இந்த எஸ்எஸ்கே இருந்துகிட்டு இப்போ நம்ம கௌதம் கிட்ட வந்து, நான் அப்படி, நான் இப்படி, உன்னோட கம்பெனிய நான் எப்படி வந்து இப்ப நான் இது பண்ண போறேன்னு மட்டும் பாரு, கீழ தள்ள போறேன்னு மட்டும் பாரு. உன்னோட கம்பெனிய தாண்டிட்டு என்னோட கம்பெனி மொத இடத்துக்கு போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கிட்ட சவால் விட்டுட்டு இருந்த இந்த எஸ்எஸ்கேவுக்கு ஒரு மரண அதிர்ச்சிய நம்ம கௌதம் வந்து இப்ப என்ன குடுக்குறாங்க. அ டேய் எஸ்எஸ்கே நீ என்ன பண்ண? ஏது பண்ண? எப்படி வந்து இப்ப நான் இப்போ மொத இடத்துக்கு போக போறேன்னு சொல்லிட்டு வந்து சொல்ற? அது எல்லாமே எனக்கு தெரியும். சரியா? இதுக்கு மேல வந்து இப்ப நீ இத பத்தி வந்து பேசிட்டு இருக்காத. உன்ன வந்து இப்ப நான் ட்ராப் பண்ணி தான் புடிச்சேன் அப்படி இப்படின்ற மாரி நம்ம கௌதம் என்னென்னமோ சொல்ல ஆரம்பிச்சுறாரு. இத கேட்ட உடனே வந்து இப்ப நம்ம எஸ்எஸ்கேவுக்கு, டேய் கௌதம் என்னடா உளறிட்டு இருக்க நீ அப்படின்ற மாரி தான் வந்து இப்ப கேட்க ஆரம்பிச்சுறாரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியாவும் கௌதமும் வந்துட்டு அஞ்சலியை ஃபாலோ பண்றதுல கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா கவனத்தை குறைச்சிட்டாங்க. அதே சமயம் நம்ம இலக்கியாவுக்கு வந்த ஒரு ஃபோன் கால்னால இந்த அஞ்சலி எங்க போறா, என்ன பண்றா அப்படின்றது எல்லாத்தையுமே இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா வாட்ச் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் அந்த அ நம்ம கௌதமோட கேபின்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப- இதை வந்து எடுத்துட்டு போறாங்க இல்லையா, ப்ராஜெக்ட் ஃபைல, அதை எல்லாத்தையுமே பார்த்த இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே அழகா வந்து வீடியோவா எடுத்துட்டு இருக்காங்க. அதே சமயம் இந்த எஸ்எஸ்கே கிட்ட கொண்டு போய் கொடுக்கறதுல இருந்து எஸ்எஸ்கேவும் அஞ்சலியும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கார்த்திகை கடத்தி வச்சிருக்காங்க அப்படின்றத எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்க ஆரம்பிச்சுறாங்க. இப்போ அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை வச்சு நம்ம கார்த்திகை எங்க கடத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கமிஷனர் ஒரு பக்கம், நம்ம இலக்கியா ஒரு பக்கம் தேடிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் இந்த அஞ்சலியும் எஸ்எஸ்கேவும் முதல்ல டைவர்ட் ஆகணும். ஏன்னா அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கௌதம் நினைச்ச மாதிரியே இந்த அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேற வேலையை வந்து கொடுத்துட்டு, அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவும் நம்ம கௌதமை பார்க்கறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவரோட கம்பெனிக்கு வந்து வர ஆரம்பிச்சுறாங்க. அதாவது நம்ம கௌதமோட ஆஃபீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வர ஆரம்பிச்சுறாங்க, புது ஆஃபீஸ்க்கு. அந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறமா, என்ன கௌதம் ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்க, எங்க நீ வந்து பார்த்தீங்கன்னா மொதல் இடத்த பிடிக்கலான்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்க, ஆனால் கனவுல கூட நடக்காது, அதை மட்டும் முதல்ல புரிஞ்சுக்கோ அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே இஷ்டத்துக்கு வந்து பேசிட்டு இருக்காரு. இதை கேட்ட உடனே கௌதம் வந்துட்டு பயங்கரமாக சிரிக்கிறது மட்டும் இல்லாமல், என்ன எஸ்எஸ்கே நீ வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட வசமாக சிக்கிக்கிட்டேன்னு சொல்லிட்டு உனக்கு தெரியாது, அது மட்டும் இல்லாமல் நீ கம்பெனியை மொதல் இடத்துக்கு எப்படி கொண்டு போக போறேன்னு சொல்லிட்டு எல்லாமே எனக்கு நல்லாவே தெரியும். என்ன என் ஆஃபீஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த புது ப்ராஜெக்ட் ஃபைலை வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டிய போட்ட அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவுக்கு ஒரு மிகப்பெரிய பயங்கரமான அதிர்ச்சியை கொடுக்க ஆரம்பிச்சுறாங்க. என்ன சொல்ற கௌதம் நீ, நான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் ஃபைலை திருடுறதா, அந்த மாதிரி பழக்கமே எனக்கிட்ட இல்லை அப்படின்னு உடனே நம்ம கௌ கௌதம் இருந்துட்டு வீடியோ எவிடன்ஸ் எல்லாத்தையுமே காட்ட ஆரம்பிச்சுறாங்க. என்ன இது எஸ்எஸ்கே, நீ சொல்லி தான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி வந்து அந்த புது ப்ராஜெக்ட் ஃபைலை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு போனான்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் இப்போது நாங்கள் கார்த்திகை காப்பாற்றுறதுக்காக தான் இவ்வளோ போராட்டங்கள், அந்த ஃபைலே போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணோம். ஆனால் கடைசியில் இப்படி ரெண்டு பேரும் வசமாக சிக்கிக்குங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது இப்போது நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே கையில் தான் இருக்கேன், நீ வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் பண்ண அப்படின்னா கார்த்திகை கொன்னுடுவேன் அப்படின்னு மிரட்டினோன்னு ஆ நம்ம இலக்கியா சரியான நேரத்தில ஃபோன் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. என்னது கார்த்திக்க வந்து பார்த்தீங்கன்னா கொன்னுடுவியா? இப்போ இங்க பேசுறத கொஞ்சம் கேளு அப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு ஃபோன காட்டுனதுக்கு அப்புறமா, இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா பேசுறாங்க. கௌதம் கார்த்திக்கு எந்த ஆபத்தும் இல்ல. கார்த்திக்க காப்பாத்தியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இத கேட்ட உடனே எஸ்எஸ்கேவுக்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாக போகுது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.